கடந்த சனிக்கிழமை காலை லங்காவியில் உள்ள பந்தாய் சனாங்கில் ஜெல்லி மீன் கடித்து 4 நாட்களுக்கு பிறகு நேற்று ஒரு ரஷ்ய குழந்தை பரிதாபமாக உயிரிழந்தது. சனிக்கிழமை முதல் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த 2 வயது விளாடிமிர் ஜெகுபனெட்ஸ் என்ற குழந்தை கெடாவின் அலோஸ்டாரில் உள்ள சுல்தானா பாகியா மருத்துவமனையில் காலை 9:46 மணிக்கு இறந்ததாக ஹரியான் மெட்ரோ செய்தி வெளியிட்டுள்ளது. சனிக்கிழமை காலை விளாடிமிர் மற்றும் அவரது தாயார் ஒல்கா பந்தாய் சனாங்கில் ஆழமற்ற நீரில் நீந்திக் கொண்டிருந்த போது திடீரென வலியால் அலறியதாக அவர் கூறினார். மூச்சு விடுவதை நிறுத்திய போது ஒல்கா அவரை அவசரமாக கரைக்கு கொண்டு வந்தார். இதயம் மற்றும் நுரையீரல் புத்துணர்ச்சி பெற முயற்சித்ததாகவும் பல சுற்றுலா பயணிகள் உயிர்காப்பாளர்களிடம் அழைத்துச் சென்றதாகவும் அவர் கூறினார். காயத்தை வினிகரால் கழுவி பின்னர் ஒரு மருத்துவமனைக்கு அனுப்பியதாக தந்தை கூறினார். விளாடிமிரை காப்பாற்ற முயற்சித்தவர்கள் அனைத்தையும் செய்த மருத்துவ குழுவினர்களுக்கு அவர் நன்றி தெரிவித்தார். மேலும் குடும்பத்தினர் சட்ட நடவடிக்கை எடுப்பது குறித்து பரிசீலிக்கவில்லை என்றும் கூறினார். லங்காவியின் நீரில் ஜெல்லி மீன்கள் இருப்பது மற்றும் அவற்றால் ஏற்படும் ஆபத்துகள் குறித்து மற்ற பார்வையாளர்களுக்கு இந்த சம்பவம் ஒரு எச்சரிக்கையாக இருக்கும் என்று அவர்கள் நம்புகின்றனர். இந்நிலையில் விளாடிமிரை மலேசியாவில் தகனம் செய்ய திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.